ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கயல் சீரியலோட ப்ரோமோ பற்றி பார்க்கலாம். கயல் சீரியல் வந்து ஒரு காலத்தில் வந்து டிஆர்பியில் வந்து கலக்கிட்டு இருந்தாங்க நம்ம கயல் சீரியல். இப்போ வந்து டிஆர்பியில் எங்கேயோ போயிட்டு காணாத இடத்துக்கு போயிட்டு நினைக்கிறேன். இப்போ வந்து நம்ம கயலுக்கும் எழிலுக்கும் கல்யாணம் முடியும்னு நினச்சி நிறைய மக்கள் வந்து ஆசைப்பட்டுட்டு இருந்தாங்க. இப்போ வந்து கதையை வந்து டைரக்டர் வந்து எங்கெங்கேயோ மாற்றிட்டு போகிறதுனால வந்து கயல் சீரியல் வந்து இப்போ மொக்கையாக போயிட்டு இருந்தாங்க. நிறைய ரசிகர்கள் வந்து இப்போ கமெண்ட் பண்ணுறாங்க மொக்கையாக போயிட்டு இருக்குன்னு. இப்போ வந்து நம்ம யாழினிக்கும் எழிலுக்கும் கல்யாணம் நடக்கிற மாதிரியே கொண்டு போகிறாங்க. அங்கே வந்து ஒரு ஃபோட்டோ ஷூட் நடக்க, அந்த ஃபோட்டோ ஷூட்டில் வந்து எழிலும் வந்து நம்ம கயலும் வந்திருக்காங்க. அங்கே வந்து எழில் கூட வந்து ரொம்பவுமே நெருக்கமாக இருக்கும் மாதிரி ஃபோட்டோ ஷூட் பண்ணிட்டு இருக்கும்போது வந்து நம்ம கயலுக்கு ரொம்பவுமே கோவம் வருது. கோவம் வந்து நம்ம யாழினி ஒரே அரை அரைஞ்சதாங்க. அரைஞ்ச உடனே வந்து ரொம்பவுமே கோவப்பட்டு வந்து கயலை நம்ம கயலோட ரூமுக்கு வந்து யாழினி போகிறாங்க. நீ ஏன் என்ன அடிச்சா, நீ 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 நடக்கிறதெல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கு கல்யாணம் முடிச்சு வைக்கிற மாதிரியே தெரியல, நீ ஏதோ ஒரு பிளான் போடுற அப்படி இப்படின்னு சொல்லி நம்ம கயலை பார்த்து நம்ம யாழினி கேட்ட உடனே ரொம்பவுமே கோவத்தில் இருக்காங்க. ஆனால் வந்து எழிலுக்கும் கயலுக்கும் கல்யாணம் முடியுமா, அதுதான் எழிலுக்கும் யாழினியும் கல்யாணம் முடியும்னு தெரியல. இந்த எபிசோட வந்து பல வருஷம் கொண்டு போவாங்கன்ட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணி சொல்றாங்க. நீங்க இதை பத்தி எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Bye friend.